நீலகிரி மாவட்டம் உதகை ஆனந்தகிரியில் கலைக்கூடல் சார்பில் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு ஹரிச்சந்திரன் தலைமை வகித்தார். விவசாய தொழிலாளர் முன்னேற்ற சங்க ஒருங்கிணைப்பாளர் செல்வராஜ் எழுதிய இந்தியாவில் கூட்டு உற்பத்தியும் கூட்டுறவும் சமூக ஊடகங்கள் நம்பத்தகுந்தவையா ஆகிய புத்தகங்களை அரசு தலைமை கொறடா க ராமச்சந்திரன் வெளியிட்டார். புத்தகங்களை மூத்த வழக்கறிஞர் விஜயன் பெற்றுக்கொண்டார். விழாவில் மூத்த ஊடகவியலாளர் தாஸ், மக்கள் சேவகர் முனியாண்டி, பழங்குடி சேவகர்கள் கரியன் மற்றும் முக்கிக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. விவசாய தொழிலாளர் முன்னேற்ற சங்க மாணவ அணி நிர்வாகி பூஜா நன்றி கூறினார்.
மாண்புமிகு தமிழக அரசுடைய தலைமை கொறடா ஐயா இயக்கி ஒரு திரைப்படமாக வந்தது. முருகவேல் ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இந்து பத்திரிகையுடைய பல ஆய்வு நூல்களை எழுதியிருக்கக்கூடிய காசு வேலாயுதம் அவர்களே இங்கே வருகிறார். இதெல்லாம் விட பழங்குடி மக்களுக்காக தொடர்ந்து.
அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்தியாவில் கூட்டு உற்பத்தியும் கூட்டுறவு என்ற இன்றைக்கும் வந்து நம்ம ஆளுங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து என்ன செய்ய முடியும் செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.